வணக்கம் வணக்கம். வாங்கப்பா லைவுக்கு வாங்க. நம்முடைய சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க லைவுக்கு. ஆ, இது யாரு?
சென்னை வந்தா
இது யாரு? இது யாரு? என்னாச்சு?
புதுமுக மாதிரி செத்து போன மாதிரி வந்தவாசி போயிட்டு வராங்க.
ஆ, என்னாச்சு வந்தவாசி?
அப்பா, சும்மா பஸ்
அது சர்வத்து வேணுமா
வேண்டாம், உங்களுக்கு ஏன் கஷ்டம்?
எனக்கா?
நீங்க லைவ் போடுங்க, நான் பாருங்க. லைக் போடுறது தான் வந்து நேற்று லைக் போடல, பெண்டிங் லைக் திட்டுவீங்க திட்டுவீங்க.
ஓ, அதனால காலையில்
உங்களுக்கு
காலையில் என்னாச்சு?
என்னங்க புரியல.
காலையில் என்னாச்சு? காலையில் என்னாச்சு?
காலையிலையா? காலைல ஒன்றும் நல்லா தான் இருந்துச்சு. வண்டி இப்படி போற வண்டி நேராக கடைக்கிட்ட வருது.
வந்துச்சா?
லைட் தெரியல, உன்ன மீறி வருது.
ஏன்?
என்ன பண்றீங்க? ஹலோ, இங்க வாங்க. நீங்க சாப்பிடுறீங்களா? ஆ, எனக்கு எதுக்கு ஏன் கஷ்டப்படுறீங்கன்னு? ஏன் அரை இது போடுங்க, ஃபுல்லா குடிக்க முடியாது. அண்ணா ஆ ஆ ரொம்ப அன்னைக்கே ஃபுல்லா வயிறு வேற எதுவும் குடிக்க முடியல. இல்ல இல்ல சாப்பிடல. இது கிளாஸ் பெருசு இல்ல, அவ்வளோலாம் ஊற்றக்கூடாது. இல்லைங்க, இ- இனிமேல் தான் சாப்பிடணும். போய் அதை குடிச்சிட்டு போய் சாப்பிட முடியாது. உங்ககிட்ட போய் நீங்க வேணா பாதி சாப்பிட்றதுனா போடுங்க. நீங்க இன்னைக்கு ஸ்கூலுக்கு போனா இல்லையா? சன்னு ஸ்கூலுக்கு போனா இல்லையா? கால் எப்படி இருக்குதா? இது மாட்டு யாரு இது? யாரும் வந்து.
இதுவா?
வாங்க வாங்க சொந்தங்களே, உறவுகளே அனைவருக்கும். ஆ போயிட்டார். ஏன்?
இல்லை, வண்டி கிட்ட சொன்னாங்க.